வணக்கம் மக்களே, நாம் இன்றைக்கி நம்மளோட Chandru Propertiesல பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு விவசாய பூமி, கரிசல் மண் பூமி தாங்க. தார் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா 1.5 கிலோமீட்டர் தொலைவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. இந்த பூமியில் பார்த்திங்கன்னா இப்போ தான் மக்காச்சோளம் விவசாயம் பண்ணி எடுத்திருக்காங்க. இப்போ எம்டியாக இருக்குது. நீங்கள் வாங்கினாலும் ஏதாவது விவசாயம் பண்ணுறதுக்கு பயன்படுத்திக்கலாம் இந்த இடத்த. ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா கரிசல் மண் பூமி தாங்க. லோ பட்ஜெட்டில் வந்திருக்கு. ஒரு ஏக்கர் பார்த்திங்கன்னா 4.5 லட்சம் சொல்கிறாங்க. அதுவும் உட்காந்து பேசினா இன்னும் கூட விலை குறையுங்க. டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பர் கொடுக்குறேன், ஸ்க்ரீன்லேயும் கூட நம்பர் வரும். அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா இந்த இடத்த பற்றின முழு டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் தாங்க, எட்டயபுரம் அப்படிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்தில் இருக்குது. எப்போதும் வென்றான் அப்படிங்கிற இடத்துல தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி லொக்கேட் ஆகிருக்கு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எப்போதும் வென்றான்லேருந்து கயத்தார் அப்படிங்கிற ஊருக்கு போகிறதுக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு 32 அடி NH இருக்குதுங்க. அந்த NHலேருந்து பார்த்திங்கன்னா 1.5 கிலோமீட்டர் தொலைவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. ஃபுல்லாகவே பாருங்கள், உங்களுக்கு எந்த ஒரு EB லைனும் மேலே போகலைங்க இந்த இடத்துல. டோட்டலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 ஏக்கர் 27 சென்ட் இருக்குதுங்க. 1.25 ஏக்கருக்கு கொஞ்சம் 2 சென்ட் மட்டும் வச்சுருக்குது. உங்களுக்கு ஒரு ஏக்கரோட விலை 4.5 லட்சம் தான் சொல்கிறாங்க. இன்னும் விலை குறையுன்ட்டும் சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் இந்த மாதிரி லோ பட்ஜெட்டில் கம்மியான ஏக்கரில் கப்பல் கேட்டிருந்தாங்க. ஒரு ஒரு வீடியோவில் பார்த்தீங்கன்னா 10 ஏக்கர் 20 ஏக்கருக்கு தனியாக தர மாட்டாங்க. ஆனால் பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 4 லட்சம் 3 லட்சம் தான் சொல்லுவாங்க. இது அது மாதிரி தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 4.5 லட்சம் தான் சொல்கிறாங்க. ஒரே ஏக்கர் 27 சென்ட் தான் இருக்குது மொத்தமாகவே. நல்ல ஒரு மிடில் கிளாஸில் இருக்கவங்களுக்கு கூட இதை வாங்கலாம். ஸ்க்ரீன்லேயும் கூட நம்பர் தரேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா இந்த இடத்த பற்றின முழு டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். தூத்துக்குடி மாவட்டத்தில் எட்டயபுரம் பக்கத்தில் எப்போதும் வென்றான் அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. இந்த இடத்துலேருந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக 3 ஊர் பக்கத்து பக்கத்துலேயே இருக்குதுங்க. 1.5 கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டர் தொலைவிலே தாங்க எல்லாமே இருக்குது. பக்கத்துலேயே ஊர் இருக்கிறதுனால உங்களுக்கு இன்னும் கூட வருங்காலத்தில் டெவலப் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஒரு ஏக்கர் 4,50,000, இன்னும் விலை குறையுங்க உட்காந்து பேசுனா. நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, கான்டாக்ட் நம்பர் ஸ்க்ரீன்லேயும் தரேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி முழு டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரி நண்பர்களே, இது மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்குறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணிகிட்டே வாங்க. அப்போ தான் நாங்கள் போடுறதுக்கு எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். சரி, இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.